Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான். இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கையால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. பத்தரை மணி நிலவரப்படி ஏற்கனவே திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்திலும் நாளை அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்திலுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஆலோசனை முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விர்ச்சுவல் மீட்டிங்காக தான் போயிட்டுருக்கு. மழையோடைய தீவிரம், மழை பரவல், அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா தொடர்ந்து Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான ரெயின் ஹாலிடேலாம் ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.